உத்தரப்பிரதேசத்தில் உள்ள துளசி மானஸ் கோவிலுக்கு அருகிலுள்ள ஆலமரத்தடியில் வயதான தாயொருவர் உட்கார்ந்திருந்தார். அவரை பார்க்கும்போது பிச்சைக்காரி போல தோன்றவில்லை. ஏனென்றால் அவளுடைய தோற்றத்திலிருந்து அவள் ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவள் என்று தோன்றியது. மற்றும் அவள் முகத்தில் இருந்த பிரகாசமும் அதையே உறுதிப்படுத்தியது. ஆனால் அவளுடைய கிழிந்த உடையோ அவளுடைய வேதனையான நிலையை விளக்கியது. அவள் அழுக்கு உடையில் ஒரு கிழிந்த போர்வையின் மேல் படுத்திருந்தாள். இன்றுடன் இந்த கோவிலுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகிறது. பக்தர்கள் கோவிலுக்கு தரிசனம் செய்ய வரும்போதெல்லாம் வயதான இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் பிரசாதம் அல்லது உணவு கொடுப்பார்கள். ஒரு நாள் அந்த கோவிலுக்கு வந்த ரமேஷ் போகும்போது அவர் மீது இரக்கப்பட்டு ரமேஷ் அவருக்கு சிறிது உணவை கொடுக்க நினைத்தான். ரமேஷ் ஒவ்வொரு வருடமும் தனது பெற்றோரின் நினைவு நாளில் கோவிலுக்கு வந்து ஏழைகளுக்கு உணவளிப்பான். அவனது பெற்றோர் இருவரும் ஒரு சாலை விபத்தில் இறந்துவிட்டனர். அதன் பிறகு ரமேஷ் தனிமையில் வாழ்ந்து வருகிறான். அவனது பெற்றோர் இறந்த நேரத்தில் அவன் கல்லூரியில் பொறியியல் படித்துக் கொண்டிருந்தான். இப்போது அவனுக்கு பின்னால் யாரும் இல்லை. ஆனால் பெற்றோர் கொடுத்த மதிப்புகள் அவனை எப்போதும் வழிநடத்துகின்றன. இன்ஜினியரிங் இறுதியாண்டு முடித்து கல்லூரியில் நடந்த வேலைவாய்ப்பு முகாமில் அவனுக்கு நல்ல வேலை கிடைத்தது. இப்போது ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் மிக உயர்ந்த பதவியில் வேலை செய்து கொண்டிருந்தான். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களை நண்பர்களுடன் செலவிடுவது வழக்கம். ஆனால் இன்று தனது பெற்றோரின் நினைவு தினம் என்பதால் கோவிலுக்கு சென்று ஏழைகளுக்கு உணவு பரிமாறினான். அங்கிருந்த அனைவருக்கும் உணவு அளித்துவிட்டு இந்த கோவிலில் இருக்கும் வயதானவர்களுக்கு உணவை அளித்துவிட்டு பின் தந்தையும் தாயையும் யாராவது ஒருவர் ரூபத்தில் பார்க்க முடியாதா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அப்போது ஆலமரத்தடியில் அமர்ந்திருந்த வயதான தாயை பார்த்தான். வயதான அம்மாவின் முகத்தில் ஒரு வித்தியாசமான ஈர்ப்பையும் பாசத்தையும் பார்த்தான் ரமேஷ். அவரை நோக்கிச் சென்று ரமேஷ், அம்மா சாப்பாடு சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டான். ஆனால் அந்த அம்மா எதுவும் பேசாமல் மிகவும் சோகமாக உட்கார்ந்திருந்தார். ஒருவேளை மற்றவர்கள் கொடுக்கும் உணவை வாங்க மறுக்கிறார்கள் என்று நினைத்து, அம்மா இது கோவில் பிரசாதம், நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று ரமேஷ் கூறினான். அந்த வயதான தாயும் அவன் கொடுத்த உணவை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தார். பின் ரமேஷ் அந்த தாயுடன் உட்கார்ந்து சேர்ந்து பிரசாதத்தை சாப்பிட்டான். அந்த வயதான தாயின் மீது மிகுந்த பாசத்துடன் நடந்து கொண்டான். பிறகு அந்த அம்மாவிடம் மெதுவாக பேசத் தொடங்கினான்.
பிரசாதம் சாப்பிட்டு கொண்டே அவளை பற்றிய முழு விவரத்தையும் அவன் கேட்க ஆரம்பித்தான். அம்மா, நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? உங்களை பார்த்தால் இந்த ஊரை சேர்ந்தவர் போல் இல்லையே. நீங்கள் எதற்காக இந்த மரத்தடியில் வந்து தங்கி உள்ளீர்கள்? அவளோ பெருமூச்சை விட்டு, மகனே, இந்த மரத்தடியே நான் இப்பொழுது வசிக்கும் இடம். என்னுடைய ஊர் தமிழ்நாட்டில் மதுரையில் உள்ள ஒரு சிறு கிராமமே என்னுடைய சொந்த ஊர். அந்த கிராமத்தில் எங்களுக்கென்று ஒரு பெரிய சொந்த வீடு உள்ளது. என் கணவன் உயிரோடு இருக்கும் வரை என் மகனும் மருமகளும் எனக்கு மரியாதை கொடுத்தார்கள். என்னை ராணி போன்று பார்த்து கொண்டார்கள். அவர் இறந்த பிறகு என்னை ஒரு நாயை நடத்துவது போல் நடத்தினார்கள். என் மருமகளுக்கு நான் வேண்டாத குப்பை போன்று ஆகிவிட்டேன். நான் இப்பொழுது அவர்களுக்கு பாரமாகிவிட்டேன். ஒரு நாள் என் மகன் என்னிடம் வந்து, அம்மா, நீ வெகு நாளாக யாத்திரை போக வேண்டும் என்று சொல்லியிருந்தாய் அல்லவா? நாளை உன்னை யாத்திரைக்கு அழைத்து செல்கிறேன், நீ தயாராக இரு என்று கூறிவிட்டு சென்றான். நானும் என் மகன் என் மேல் இருக்கும் பாசத்தினாலும் அக்கறையினாலும் அழைத்து செல்கிறான் என்று நினைத்து காலையில் தயாராக இருந்தேன். ஆனால் அதுதான் நான் அந்த வீட்டில் இருக்கும் கடைசி நாள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. நானும் என் மகனை நம்பி இந்த ஊருக்கு வந்தேன். துளசி மானஸ் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள் என்று சொல்லி என் மகன் என்னை தன் காரில் அழைத்து வந்து இந்த கோவில் பக்கம் விட்டான். அன்று என்னை இந்த கோவில் பக்கத்தில் உட்கார வைத்துவிட்டு ஏதோ முக்கியமான வேலைக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். இன்று வரை அவன் வரவே இல்லை. இங்கிருந்து ஊருக்கு சென்று விடலாம் என்று நினைத்தாலும் எனக்கு மொழியும் தெரியவில்லை, கையில் பணமும் இல்லை. நான் தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த ஒரே ஆண்மகன் இன்று என்னை அனாதையாக விட்டுவிட்டு சென்று விட்டான் என்று அந்த தாய் சொல்லும் பொழுதே அவள் கண்களில் இருந்து கண்ணீர் கடல் போல் பொங்கியது. ரமேசும் அந்த அம்மாவின் சோக கதையை கேட்டு கண் கலங்கினான். அம்மா, நீங்கள் நான் சொல்வதை கேட்டு தவறாக நினைக்க வேண்டாம். நீங்கள் விருப்பப்பட்டால் என்னுடன் என் வீட்டிற்கு வாருங்கள். எனக்கென்று யாரும் இல்லை. நான் என் வீட்டில் தனிமையில்தான் வசித்து வருகிறேன். என் பெற்றோர் ஒரு சாலை விபத்தில் இறந்துவிட்டனர். உங்களை பார்க்கும்போது என் பாட்டி போன்றே இருக்கின்றீர்கள். நீங்களும் என்னுடன் வந்தால் எனக்கு என் பாட்டி கிடைத்ததாக சந்தோஷப்படுவேன். நான் வேலைக்கு சென்றுவிட்டு நீண்ட நேரத்திற்கு பிறகு வீட்டிற்கு வரும்பொழுது உங்கள் முகத்தை பார்க்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்.
உங்களுடன் மனம் விட்டு பேசி என்னுடைய நாட்களை நகர்த்துவேன் என்று ரமேஷ் கூறினான். அந்த வயதான தாய், மகனே, என் சொந்த ரத்தம், நான் பெற்றெடுத்து வளர்த்த என் சொந்த மகன், அவனே என்னை வைத்திருக்க முடியவில்லை என்றால் என்னை உங்கள் வீட்டிற்கு அழைத்து சென்று என்ன செய்வீர்கள்? என் சொந்த மகன் இனி என்னுடையவன் இல்லை என்றால் நான் மற்றவர்களிடம் என்ன எதிர்பார்ப்புகளை வைத்திருப்பேன்? நீயும் என்னை மூன்றாவது நாள் பாரமாக நினைத்து வெளியில் போ என்று சொல்லிவிட்டால் நான் எங்கு செல்வேன்? விடு மகனே, எனக்கு இரங்காதே. நான் இந்த கோவிலில் என்னுடைய மீதி நாட்களை கழித்துக் கொள்கிறேன். அம்மா, யாராவது தங்கள் பெற்றோரை பாரமாக பார்க்கிறார்களா? ஆம், உலகில் சிலர் இப்படி இருக்கலாம், ஆனால் எல்லாரும் இல்லை. அம்மா, யாருடைய தலையிலிருந்து பெற்றோரின் நிழல் அகற்றப்படுகிறதோ அவர் தனியாக இருக்கிறார். என்னை விட யார் அதை நன்றாக அறிவார்கள்? என் பாட்டி உன்னை போலவே மிகவும் இனிமையாக பேசுவாள். என் அம்மா அவளை மிகவும் தொலைத்து விட்டதாக உணர்கிறேன். என் பாட்டியின் பேச்சை உங்களிடம் காண்கிறேன். நான் உன்னை ஒரு பாரமாக கருத மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று ஆழமான மூச்சு வாங்கிக் கொண்டே சொன்னான். அப்போது அம்மாவின் தொண்டையும் அடைப்பட்டு கண்களில் கண்ணீர் வந்தது. அம்மாவால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. ரமேஷ் அம்மாவின் கையை பிடித்து, வாங்கம்மா, இப்போது அதிகம் யோசிக்க வேண்டாம், இரவு ஆகப் போகிறது, இனி நம் வீட்டுக்கு போகலாம். ரமேஷ் அம்மாவின் கையை பிடித்தவுடன் அம்மா அவன் முகத்தை பார்த்தாள். ஒருவேளை கடவுளே அவனை அவரிடம் அனுப்பியிருக்கலாம் என்று அவர் நினைத்தார். ரமேஷ் அம்மாவை காரில் உட்கார வைத்து தன் வீட்டிற்கு அழைத்து சென்றான். ரமேஷ் அவன் வசிக்கும் வீட்டிற்கு சென்று பல மாதங்கள் ஆகிவிட்டது. ஆம், அவன் பெற்றோர் காலமான பிறகு அவன் சரியாக இந்த வீட்டிற்கு வருவதே இல்லை. அவன் நண்பர்கள் கூடவே தங்கியிருந்தான். இப்பொழுது அவன் சந்தித்த தன் புதிய அம்மாவை வீட்டிற்கு அழைத்து வந்தான். இந்த வயதான தாய்க்கு புதிய விடியல் பிறந்தது போன்று தோன்றியது. ரமேஷுக்கும் தான் ஒரு அனாதை என்ற எண்ணம் காலப்போக்கில் மாறத் தொடங்கியது. இருவரும் ஒரு அன்பான வாழ்க்கையை வாழத் தொடங்கினார்கள். இப்படியே ஆறு மாதங்கள் சென்றது. இப்போது ரமேஷ் வழக்கமான நேரத்திற்கு வீடு திரும்புவது வழக்கம். அம்மா அவனுக்கு உணவு தயாரித்து அவன் வரவுக்காக காத்திருப்பாள். ரமேஷ் களைப்பில் தூங்கும்போது அவன் தலையில் தன் அன்பான கையை வைப்பாள் அம்மா. அதிகாலையில் ரமேஷ் எழுவதற்கு முன் அம்மா கடவுளை வணங்கிவிட்டு அவனுக்கு காலை உணவை தயார் செய்வார். இப்போது அம்மாவுக்கு சொந்த வீடு கிடைத்தது. ரமேஷுக்கு பாட்டி மற்றும் அம்மாவின் உண்மையான அன்பு கிடைத்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து இணைந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இன்று இரவு வெகு நேரம் வரை தூங்கிக் கொண்டே இருந்தான்.
மறுநாள் காலையில் அலுவலகம் செல்ல நேரமாகியும் அவனுடைய தூக்கம் கலையவில்லை. சட்டென்று ரமேஷ் தன் நெற்றியில் குளிர்ந்த விரல்களின் உணர்ச்சியை உணர்ந்தான். அம்மா அவனை மிகவும் அன்புடன் எழுப்புவதை உணர்ந்தான். மீண்டும் அதே ஸ்பரிசத்தை அவன் முகத்தில் உணர்ந்ததும் தூக்கத்திலிருந்து எழுந்தான். அவன் கண்களை திறந்தபோது முன்னே பார்த்தான். அம்மா பூஜை செய்துவிட்டு நறுமணம் கமழும் கைகளால் அவன் நெற்றியையும் முடியையும் வருடி கொண்டிருப்பதை உணர்ந்தான். ரமேஷ் அம்மாவின் கையை தன் கைகளில் எடுத்து தன் உதடுகளால் முத்தமிட்டு அந்த கையை மீண்டும் அவன் நெற்றியில் வைத்தான். அம்மா, என் வாழ்நாள் முழுவதும் உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் என்றான். அம்மா கண்களை மூடிக்கொண்டு, கடவுளே, இப்படிப்பட்ட பிள்ளையை எனக்கு அறிமுகப்படுத்தியதற்கு நன்றி கூறிவிட்டு, மகனே, அலுவலகம் செல்ல நேரமாகிவிட்டது என்றாள். அப்போது ரமேஷ், அம்மா, நான் சிறிது பணம் சேமித்து வைத்துள்ளேன். அந்த பணத்தில் ஒரு சிறிய தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். நாளைக்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய உள்ளேன். நீங்கள் என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்றான். ரமேஷ், நீ கண்டிப்பாக உன் தொழிலில் வெற்றி நடை போடுவாய். அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று ஆசீர்வாதம் செய்தாள் அம்மா. மறுநாள் ரமேஷ் அம்மாவிடம் சென்று, அம்மா, இன்று நான் ஒரு சிறு நிறுவனம் திறக்க ஏற்பாடு செய்துவிட்டேன். இன்று காலை பதினோரு மணிக்கு பூஜை செய்ய உள்ளேன். நீங்கள்தான் உங்கள் கையால் திறந்து வைக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள் என்று கேட்டுக்கொண்டான். அதை கேட்ட அம்மா மிகுந்த மகிழ்ச்சியுடன், மகனே, சரியான முடிவை எடுத்திருக்கிறாய். நேரத்துடன் முடிவு எடுக்கப்பட்டது. காலப்போக்கில் இறைவனின் ஆசீர்வாதத்துடன் உங்களது இந்த சிறிய தொழில் மிகப்பெரிய தொழிலாக மாறும். இது எனது நம்பிக்கை மற்றும் எனது ஆசீர்வாதம். அது எப்போதும் உன்னுடன் இருக்கும் என்றாள். தொழில் நிறுவனத்துக்கு பூஜை முழுமையடைந்தது. இதை பார்த்த பின்பு அம்மாவின் கண்களில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க ஆரம்பித்தது. அதன்படி ரமேஷ் தன் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு தொழில் நிறுவனத்தை நிறுவி அந்த தொழில் நிறுவனத்திற்கு நல்ல தரமான பொருட்களை பெற்றான். அத்தனை பேரின் கடின உழைப்பால் தொழில் நிறுவனம் மிக வேகமாக முன்னேறி வந்தது. ரமேஷ் இப்போது வேறொரு புதிய தொழிற்சாலை தொடங்க நினைத்தான். அதன் காரணமாக அவர் மேலும் பிஸியாகிவிட்டார். ஒரு நாள் அம்மா சொன்னார், மகனே, நீ உன் வாழ்க்கையில் பிஸியாகிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வேலை மட்டுமே வாழ்க்கையின் நோக்கமல்ல. வாழ்க்கைக்கு ஒரு துணை வேண்டும். ஏன் நல்ல பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணிக்க கூடாது? அவன் அம்மாவின் வார்த்தைகளை பொருத்தமாக உணர்ந்து, ஓ ஆமாம் அம்மா, இதை பற்றி பேசவே நேரம் கிடைக்காத அளவுக்கு நான் என் வாழ்க்கையில் பிஸியாகிவிட்டேன் என்றான்.
அம்மா, நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன். அவள் பெயர் ரேவதி. படிப்பை முடித்த பிறகு இந்த ஊரில் வேலை செய்து கொண்டிருந்தாள். ரமேஷ் சில சமயம் அவளை சந்திப்பது வழக்கம். ரேவதியின் சுபாவமும் பேசும் விதமும் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ரமேஷுடன் ரேவதி வீட்டிற்கு சென்ற அம்மா அவளது பெற்றோரிடம் பேசி அவனுக்கும் ரேவதிக்கும் திருமணம் செய்து வைத்தார். ரேவதியின் அப்பா உடனே சரியென்றார். சில நாட்களுக்கு பிறகு ரமேஷ் ரேவதியை மணப்பெண்ணாக தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். அம்மாவின் குணங்களும் பாசமும் ரேவதியை மிகவும் கவர்ந்தது. ரமேஷ்க்கு அம்மாவிடம் இருந்த அன்பை விட ரேவதிக்கு இப்போது அம்மாவிடம் அதிக பற்று இருந்தது. ரேவதி எப்பொழுதும் ஆச்சரியப்படுவாள். அம்மா எப்படி ரமேஷ் இதயத்தில் உள்ள அனைத்தையும் அறிந்திருக்கிறாள், அது எப்படி நடக்கிறது, அவனுடைய ஒவ்வொரு விருப்பத்தையும் அவனுடைய அனுமதியின்றி அவள் எப்படி நிறைவேற்றுகிறாள் என்று. சில வருடங்களுக்கு பிறகு ரமேஷ் ரேவதி தம்பதியருக்கு அழகான இரண்டு குழந்தைகள் பிறந்தன. அவன் வீடு இன்னும் மகிழ்ச்சியில் நிரம்பி வழிந்தது போல் தோன்றியது. அம்மா இப்போது உண்மையிலேயே ஒரு பாட்டியாகிவிட்டார். இப்போது அவர்களின் முக்கிய பொறுப்பு ரமேஷ் மற்றும் ரேவதி இல்லை, அம்மாவின் பேரன் மற்றும் பேத்திதான். அவளின் பேர பிள்ளைகளே உலகம் என்று வாழ்ந்து வந்தாள். அதனால் அவர்கள் இருவரும் அம்மாவின் அன்பில் நிழலில் வாழ்ந்து அவளது மதிப்புகளுடன் வளர்கிறார்கள். பாட்டி எங்காவது சென்றுவிட்டால் இரண்டு குழந்தைகளும் நேரத்துக்கு உணவு கூட சாப்பிடுவதில்லை. பிள்ளைகள் அம்மா அப்பாவுடன் சந்தைக்கு செல்லும் போதெல்லாம் பாட்டியையும் உடன் அழைத்து செல்வார்கள். பெற்றோர்கள் அம்மாவிடம் பொறுப்பை ஒப்படைத்து முற்றிலும் கவலையற்றவராகிவிட்டனர். ரேவதி தனது கணவர் ரமேஷுடன் சேர்ந்து அவரது வேலையில் நிறைய உதவினார். ரேவதி வடிவில் அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் கிடைத்தது. அதன் காரணமாக அவரது தொழிற்சாலை இப்போது புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அவரது தொழிற்சாலையின் கிளையில் இப்போது நாட்டின் பல்வேறு நகரங்களில் நிறுவப்பட்டுள்ளன. இதில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றினர். இன்னொரு பக்கம் அம்மாவை அலையவிட்ட அம்மாவின் மகன் பிரபு குற்ற உணர்ச்சியில் தொடர்ந்து தவித்துக் கொண்டிருந்தான். அவரது அப்பாவி தாயுடன் நடந்த அந்த நிகழ்வு ஒவ்வொரு நொடியும் அவனை தொந்தரவு செய்தது. ஒவ்வொரு கணமும் அவனது குற்ற உணர்ச்சி அதிகரித்து கொண்டே வந்தது. வீட்டிலும் மனைவியுடன் சண்டை சச்சரவுகளாக வருத்தப்பட்டான்.
மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் தாயை கைவிட்டான். ஆனால் அன்று முதல் அவன் உள்மனம் அழுது கொண்டே இருந்தது. இப்போது அவரது வீட்டில் மனைவி சாம்ராஜ்யம் மட்டுமே இருந்தது. அவள் விருப்பப்படி செலவு செய்தாள். மேலும் அவன் மனைவி வீட்டில் தன் விருப்பம் போல் பணம் எடுப்பது வழக்கம். ஆனால் தொழிலில் முதலீடு செய்ய வேண்டிய பணம் எல்லாமே எடுத்து செலவு செய்யப்பட்டதால் அவரது தந்தையால் நிறுவப்பட்ட அவரது கடை நஷ்டத்தை சந்திக்க தொடங்கியது. இதனால் அவர் கடைசியாக கடையை மூட வேண்டியிருந்தது. கடையை மூடிய சில நாட்கள் குடும்பம் மிகுந்த கஷ்டத்தில் கழிந்தது. இப்போது மகன் பிரபுவும் மனைவியும் ஒருவேளை சாப்பாட்டிற்கே கஷ்டப்பட்டு வருகிறார்கள். விஷயம் என்னவென்றால், இப்போது வீட்டு செலவுகள் மற்றும் குழந்தைகளின் தேவைகளை சமாளிக்க கூட அவர்களிடம் பணமில்லை. ஒரு பெரிய நிறுவனத்தில் பணிபுரியும் பிரபுவின் நண்பன் அவனுடைய சிபாரிசின் பேரில் அவனை அழைத்து சென்றான். அந்த நிறுவனத்தில் வேலையும் கிடைத்தது. இப்படியே பிரபுவின் வாழ்க்கை ரயில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பித்தது. பிரபுவும் இப்போது கம்பெனியில் விடாமுயற்சியுடன் வேலை செய்து கொண்டிருந்தான். இதனால் அவருக்கு தொழிற்சாலையில் அதிக மரியாதை வர ஆரம்பித்தது. இப்போது தொழிற்சாலையின் முக்கியமான ஊழியராக மாறியிருந்தார். பிரபு நிறுவனத்தின் மேலாளராக பதவி உயர்வு பெற்ற நாளில் நிறுவனத்தின் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு அனைத்து ஊழியர்களுக்கும் அவர்களின் தகுதியின் அடிப்படையில் விருதுகள் வழங்கப்பட இருந்தது. பிரபுவின் கடின உழைப்பும் மற்றும் தகுதியின் அடிப்படையில் அவருக்கு விருது வழங்கப்பட இருந்தது. விருது வழங்கும் விழா நியமிக்கப்பட்ட தேதியில் தொடங்கியது. முதல் முறையாக நிறுவனத்தின் உரிமையாளர் அனைத்து தொழிற்சாலை ஊழியர்களையும் நேருக்கு நேர் சந்தித்தார். இன்று பிரபுவிற்கு மிகவும் சிறப்பான நாள். நிறுவனத்தின் முதலாளி தன் மனைவி, அம்மா, குழந்தைகளுடன் விழாவிற்கு வந்தார். விழா தொடங்கும் போது விருதுகளை விநியோகிக்க நிறுவனத்தின் இயக்குனரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்ட போது அவர் மேடைக்கு வந்து, இன்று எங்கள் நிறுவனத்திற்கு ஒரு பெரிய நாள் என்று கூறினார். ஆனால் இன்று எங்கள் நிறுவனம் இந்த நிலையில் உள்ளது. அது எங்கள் அம்மாவின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே. அம்மாவின் திறமையையும் ஊக்கமும் இல்லாமல் இருந்திருந்தால் இன்று இந்த நிறுவனமும் இருந்திருக்காது. நானும் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டேன். எனவே விருதுகளை விநியோகிக்க அம்மாவை அழைக்க விரும்புகிறேன். அம்மா, தயவு செய்து மேடைக்கு வாருங்கள் மற்றும் உங்கள் கைகளால் தகுதியான ஊழியர்களுக்கு விருதுகளை வழங்குங்கள் என்றான். ரமேஷ் அழைப்பில் அம்மா மேடையை அடைந்தாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. வேலையாட்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டு அம்மா ஒவ்வொருவராக சொன்னார். அவள் தொடர்ந்து விருதுகளை வழங்கினாள். அப்போதுதான் ஒரு பெயர் அறிவிக்கப்பட்டது. அதை கேட்டு அம்மாவின் முகத்தில் பல உணர்வுகள் சேர்ந்தன.
பிரபு முத்துசாமி என்னும் பெயர் எதிரில் வரும் நபரும் தெரிந்தவர் போல இருந்தார். அம்மா இதை கவனமாக பார்த்தபோது அது உண்மையில் அவரது மகன் பிரபுதான். யாத்திரை என்று சொல்லி அவர்களை மிக கேவலமாக நடத்தி யார் விட்டு சென்றாரோ அவர்தான். அதன் பிறகு தன் அம்மாவை நினைத்து கூட பார்க்காதவன். என் மகன் ரமேஷ் என்னை அழைத்து செல்லாமல் இருந்திருந்தால் இந்நேரம் எங்கு தொலைந்து போய் இருந்து இருப்பேன். என்னை நாயை விட கேவலமாக நினைத்த இவனை இனி பார்க்கவே கூடாது என்று நினைத்தேனே. இப்பொழுது அவன் முகத்தை பார்க்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டதே. இந்த கோபத்தை வெளியில் காட்டிக் கொள்ளாமல் அம்மா கடுகடுப்பாக முகத்தை வைத்துக்கொண்டு அவனுக்கு கொடுக்க வேண்டிய விருதினை வழங்கினார். விருது கொடுக்கும் பெண் வேறு யாரும் இல்லை, தன் தாய் என்பதை அந்த பிரபுவும் அறிந்தான். அம்மாவின் முகத்தை உற்று பார்த்தபடியே இவள் நம் தாய்தான் என்பதை உறுதி செய்தான். அன்று நாம் அனாதையாக விட்டு சென்ற தாய் இப்பொழுது ஒரு சாம்ராஜ்யத்தின் தலைவராக ஆனது எப்படி என்று யோசித்தபடியே தன் உடல் முழுவதும் வியர்த்தபடியே தன் தாயின் காலில் விழுந்தான். அம்மா, நீ இப்போது என்னுடன் வாங்க, வீட்டுக்கு போகலாம் என்றான். எந்த வீடு? என்ன அம்மா? கோயிலுக்கு வெளியே என்னை விட்டு சென்ற அதே நாளில் என் மகன் இறந்து விட்டான். இன்று நான் உன் அம்மாவும் இல்லை, நீ என் மகனும் இல்லை என்று சொல்லிவிட்டு அம்மா பரிசு விநியோகத்தை நடுவில் விட்டுவிட்டு நாற்காலியில் அமர்ந்தார். பிரபுவும் மன்னிப்பு கேட்டாலும் அம்மா அவனை பார்க்காமல் ரமேஷுடன் வீட்டிற்கு சென்றாள். பிரபு தன் அம்மாவை மிகவும் நேசித்தவர். ஆனால் மனைவியின் செல்வாக்கின் கீழ் அவர் தனது தாயிடம் மோ மிகவும் மோசமாக நடந்து கொள்ளத் தொடங்கினார். அந்த விஷயங்களை அம்மாவால் மறக்கவே முடியவில்லை. மறுபுறம் பிரபுவால் தான் வேலை செய்யும் நிறுவனத்தின் உரிமையாளர் உண்மையில் தனது தாயார் என்பதை நம்ப முடியவில்லை. இன்று இந்த அம்மாவிடம் விருது வாங்கியதும் குழம்பி போனான். அம்மாவிற்கு அவர் செய்த பாவ செயல்களாலும் அவன் இதயத்தில் எத்தனையோ காயங்கள். ஒவ்வொரு நொடியும் அவனுக்கு அம்மாவின் நினைவு வந்தது. அவரது நடவடிக்கைகள் அவரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது மற்றும் புண்ணாக மாறி அவரை தொடர்ந்து காயப்படுத்தியது. ஞாயிற்றுக்கிழமை அன்று அலுவலகத்திற்கு விடுமுறை. இதனால் கிருஷ்ணர் கோவிலுக்கு செல்ல ஸ்கூட்டரில் மனைவி சுமதியுடன் சென்றார். கிருஷ்ணரின் சிலைக்கு முன்னால் ராதை கூப்பிய கைகளுடன் நின்றாள். அதனால் அவன் செய்த கொடிய பாவத்திற்கு கடவுளே அவனை பார்த்து கேவலமான பார்வையுடன் சிரிப்பது போல் அவன் மனதில் தோன்றியது. பயந்து கண்களை திறந்தான். கோவிலில் இருந்த பூஜை செய்துவிட்டு திரும்பும்போது அவனுக்கு ஏற்பட்ட குற்ற உணர்ச்சி காரணமாக அவனது மனநிலை மோசமடைந்தது. இதனால் எதிரே வந்த லாரியை பார்க்காததால் பலத்த சத்தத்துடன் லாரி மீது ஸ்கூட்டர் மோதியது. அவர்கள் இருவரும் படுகாயமடைந்தனர்.
பிரபுவின் நிலை கவலைக்கிடமாக இருந்தது. கால் உடைந்து மனைவி சுமதி முடங்கி போயிருந்தாள். எழுந்து நடக்க முடியவில்லை. நினைவு திரும்பியதும் அவன் மனைவி சுமதி சத்தமாக அழ ஆரம்பித்தாள். இப்போது இரண்டு குழந்தைகளையும் கவனிக்க வீட்டில் யாருமில்லை. சுமதியின் அக்காவும் மாமாவும் அவள் இருக்கும் இடத்தை கண்டறிந்து அவளது தாய் வீட்டிலிருந்து வந்தார்கள். ஆனால் சிறிது நேரம் நலம் விசாரித்துவிட்டு இருவரும் புறப்பட்டனர். பிரபுவின் நண்பர் நடந்த சம்பவம் முழுவதையும் நிறுவன உரிமையாளர் ரமேஷிடம் தெரிவித்தார். ரமேஷ் அவனிடம் போனில் பேசிக் கொண்டிருந்த போது அம்மா அங்கேயே அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தாள். அம்மா பிரபு பெயரை கேட்டு அதிர்ச்சியடைந்து என்ன நடந்தது என்று ரமேஷிடம் கேட்டாள். அதனால் அவன் எல்லாவற்றையும் சொன்னான். இதை கேட்ட அம்மா அழ ஆரம்பித்தாள். அழுகைக்கான காரணத்தை ரமேஷ் அம்மாவிடம் கேட்டபோது அம்மா அவனிடம் முழு கதையையும் சொன்னாள். அப்போது ரமேஷ் சொன்னான், அம்மா, ஒருவன் செய்த செயலின் விளைவை அனுபவிக்க வேண்டுமென்று. ஆனால் அம்மாவின் உள்ளம் தன் குழந்தைக்காக ஏங்கியது. அவரது மகனும் மருமகளும் படுக்கையில் ஆதரவற்று கிடந்தனர். அதனால் தன் மகனுடன் சிறிது நேரம் செலவிட விரும்புகிறேன் என்று அம்மா சொன்னாள். கொஞ்ச நாள் கழித்து வருகிறேன் என்று சொல்வதை கேட்டு ரமேஷும் ஒப்புக்கொண்டார். மேலும் அம்மாவிடம் நிறைய பணத்தை கொடுத்துவிட்டு அவளை தன் மகன் மற்றும் மருமகளிடம் விட்டு சென்றான். அம்மா தன் மகனையும் மருமகளையும் நல்ல மருத்துவமனையில் சேர்த்தாள். அங்கே அவர் முழு கவனத்துடன் இருந்தார். அவர் பிரபுவின் குழந்தைகளையும் அவனது கடையையும் மீண்டும் கவனித்துக் கொண்டார். ரமேஷ் கொடுத்த பணத்தை அம்மா தனது மகன் மற்றும் மருமகளின் வீட்டை நிர்வகிக்க பயன்படுத்தினார். ரமேஷ் அம்மாவுக்கு ஒவ்வொரு அடியிலும் முழுமையாக உதவினார். பிரபுவுக்கும் அவன் மனைவிக்கும் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமடைய ஆரம்பித்தது. மறுபுறம் அவன் கடையும் முன்பு போல் ஜொலித்தது. சில மாதங்களில் அம்மா அவர்களின் வீட்டை மறுசீரமைத்தார். இருவரும் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பியதும் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்க ஆரம்பித்தான். பிரபு தன் செயலால் வெட்கப்பட்டான். அம்மாவின் மருமகள் தலை குனிந்தாள். அம்மா, உன்னை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாங்கள் உங்களை மதிக்கவில்லை. இன்று நாங்கள் செய்த செயலுக்கு தண்டனை பெற்றுள்ளோம். அப்போதும் எங்களுக்கு இவ்வளவு உதவி செய்துள்ளீர்கள் என்று சொல்லி மகன் மருமகள் இருவரும் அம்மாவின் காலில் விழுந்தனர். அம்மாவும் இருவரையும் மன்னித்து தன் பேர குழந்தைகளை மிகவும் நேசித்தாள்.
கொஞ்ச நாள் அங்கேயே இருந்துவிட்டு அம்மா சொன்னாள், இப்போது உங்கள் இருவருக்கும் என்ன? உங்கள் உடல் நலம் தேறி உங்கள் வீட்டையும் நீங்கள் கவனித்துக் கொள்ளலாம். உங்கள் கடையும் நன்றாக இருக்கிறது. அதனால் இப்போது நான் கிளம்புகிறேன். என் மகனும் என் குடும்பமும் எனக்காக காத்திருக்கிறார்கள். இதை சொல்லி அம்மா தன் பையை தயார் செய்தாள். அம்மா போகாமல் தடுக்க மகன் மருமகள் இருவரும் கடுமையாக முயன்றனர். ஆனால் அம்மா சொன்னாள், இப்போது ரமேஷ் தான் என் மகன், எனவே இப்போது நான் செல்ல வேண்டும் என்றாள். இருவரும் நிறைய கட்டாயப்படுத்தியும் அம்மா நிற்கவில்லை. அவள் மகனின் வீட்டிற்கு கிளம்பினாள். ரமேஷ் அம்மாவை அழைத்து செல்ல வெளியே காரில் காத்திருந்தான். அவனுடன் காரில் ஏறிச் சென்றாள். இந்த உலகம் பிரகாசமான சூரிய ஒளி. பணம் பொறாமை எல்லாம் வெறும் நிழல். நிஜ வாழ்க்கை பாசத்தால் நிரம்பியது. தாயின் அன்பை தாய் மட்டுமே தர முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.